Tamil மக்களால் புரட்சித் தலைவர், மக்கள் திலகம், பொன்மன செம்மல் அப்படின்னு பல்வேறு பெயர்களில் இன்னைக்கும் மக்களால் போற்றப்படும் ஒரு மாமனிதர் எம்ஜிஆர் அவர்கள். ஒரு நடிகர் மக்களின் பேராதரவை பெற்று ஒரு அரசியல் தலைவராகவும் முதலமைச்சராகவும் முடியும் அப்படின்னா அது மிகப்பெரிய சாதனை தான். அவர் இந்த சாதனையை ஒரே நாள்ல நிகழ்த்தி விடல. பல்லாண்டு கால கடின உழைப்பு அதன் பின்னணியிலே இருக்குது. எம்ஜிஆர் அவர்களின் வரலாற்றை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். இது CHATURANGA MEDIA வழங்கும் அறிந்தும் அறியாமலும். இலங்கையின் மத்திய மலைநாட்டு பகுதியில கண்டி மாவட்டத்துல அமைஞ்சிருக்கிற நாவலப்பிட்டு அப்படிங்கிற பிரதேசத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாசம் பதினேழாம் தேதி எம்ஜிஆர் பிறந்தாரு. இவருடைய முழு பெயர் மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன். நாவல்பிட்டு நகரத்துல இருந்து சுமார் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கிற கிராமமே கல்லாறு. இன்னைக்கு கல்லேயா அப்படிங்கிற சிங்கால பெயரை கொண்டு அமைஞ்சிருக்குது. இவருடைய பெற்றோர் பெயரு மேலக்காடு கோபால மோகன், சத்யபாமா. இவரோட உடன் பிறந்தவர்கள் ரெண்டு பேரு, ஒரு சகோதரி, ஒரு சகோதரன். எம்ஜிஆருக்கு இரண்டரை வயது இருக்கும் போதே தந்தை மறைந்து விட்டாரு. தந்தையின் பிரிவை தாங்க முடியாம சகோதரியும் மறைந்து விட்டாள். தொடர்ந்து இழப்பை கண்ட எம்ஜிஆரின் தாயார் கவலையுடன் இருந்தாரு. இருந்தாலும் குழந்தைய நம்ம தான் வளர்க்க வேண்டும் அப்படின்னு நினைச்சு மனசுல தைரியத்தை வளர்த்து கொண்டு இரண்டு பிள்ளைகளையும் வளர்ப்பதற்காக கும்பகோணத்துக்கு வந்தாங்க. குடும்பத்துல நிலவிய வறுமை காரணத்தினால ரெண்டு மகன்களும் படிப்பை தொடர முடியாம போச்சு. இதனால ரெண்டு பேரும் நாடகத்தில் நடிச்சு பொருளீட்டி வந்தாங்க. நாடகத்துல எம்ஜிஆரின் கடின உழைப்பு தான் இவரை திரையுலகில் ஒரு சகாப்தமாக உருவாக்கியுள்ளது. விளையாட்டு, நாடகம் அப்படின்னாலே எம்ஜிஆருக்கு பிரியமாகும். கூடவே ஜவ்வு மிட்டாயும். அந்த மிட்டாய் வாங்க காசில்லாத சமயத்துல வசதி படைத்த பல நண்பர்கள் எம்ஜிஆருக்கு அதை வாங்கி கொடுப்பாங்க. ஒரு தடவை எம்ஜிஆர் புகழ்பெற்ற ராமாயண களத்துல லகுசா கதாபாத்திரம் ஒண்ணுல நடிச்சாரு. அவருடைய நடிப்பு திறமையை கண்ட நாராயணன் நாயர் அப்படிங்கிறவரு ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி அப்படிங்கிற நாடக குழுவுல எம்ஜிஆரை சேர்த்து விட்டாரு. சிறப்பாக சென்று கொண்டிருந்த நாடக நாட்கள்ல டீன் எஜ்ஜையை எட்டிய எம்ஜிஆருக்கு குரல் உடைய தொடங்குச்சு. அந்த சமயத்துல இனி தன்னால பாடி நடிக்க முடியாதோ அப்படிங்கிற தயக்கத்துல இருந்தாரு எம்ஜிஆர். அப்பொழுதுதான் பிரபல உறையூர் கம்பெனியில இருந்து அவரையும் அவருடைய அண்ணன் சக்கரபாணியையும் நாடக குழுவுல இணையும்படி அழைப்பு வந்துச்சு. இந்த நாடக குழுவுல கதாநாயகனாக இருந்துவிட்டு மீண்டும் தனது குரலால பின்னுக்கு தள்ளுவோமோ, அந்த நிலைக்கு தள்ளப்படுவதற்கு முன்னாடியே இங்கிருந்து வெளியேறிவிட வேண்டும் அப்படின்னு நினைச்சாரு எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உறையூர் நாடக கம்பெனியில இணைந்தாரு. அந்த குழுவுல எம்ஜிஆருக்கு சிறந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டுச்சு. சிறப்பு நாடகங்கள்ல நடிக்கவும் அவர் அழைத்து செல்லப்பட்டாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து வாள் பயிற்சி, கத்தி சண்டை, கம்பு சண்டை அப்படின்னு அனைத்து போர் விளையாட்டுகளையும் கற்றுக்கொள்ள தொடங்கினாரு. எம்ஜிஆரின் முதல் படம் சதி லீலாவதி அப்படிங்கறது அவருடைய ரசிகர்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது தெரியுமா?
எம்ஜிஆர் நாடகங்கள்ல நடித்து கொண்டிருக்கும் போது எம் கந்தசாமி அவர்களின் மகன் எம் கே ராதா கதாநாயகனாக நடிக்க அந்த படத்துல எம்ஜிஆருக்கு காவல்துறை அதிகாரியாக நடிக்க வாய்ப்பு வாங்கி கொடுத்திருக்கிறாரு எம் கந்தசாமி. அதுக்கப்புறம் வீர ஜெகதீஷ், மாய மச்சீந்திரா, பிரகலாதா உள்ளிட்ட படங்கள்ல சிறு சிறு கதாபாத்திரங்கள்ல நடித்தாரு எம் ஜி ராமச்சந்திரன். எம்ஜிஆர் சினிமாவுல நுழைந்த காலகட்டத்துல சினிமாவுல கொடிக்கட்டி பறந்தவர்கள் பி யு சின்னப்பாவும் தியாகராஜ பகவதரும். எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான அசோக் குமார் திரைப்படத்துல முதல் முறையாக தியாகராஜ பாகவதருடன் தனது திரையை பகிர்ந்து கொண்டார். அதே போல ஹரிச்சந்திரா திரைப்படத்துல அமைச்சராக நடித்து பி யு சின்னப்பாவுடன் தனது திரையை பகிர்ந்து கொண்டார். அப்பொழுதுதான் தமிழ் சினிமாவுல ஆளுமையாக இருந்த சின்னப்பா மற்றும் பாகவதாரின் நிலை சரிய தொடங்குச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் வருடம் நவம்பர் இருபத்தி ஏழுல லட்சுமிகாந்தன் கொலை வழக்குல கைதானார் பாகவதர். அப்பொழுது மிகப்பெரிய வெற்றிடம் உருவாச்சு. அதை பூர்த்தி செய்ய இயக்குனர் எம்ஜிஆரை பயன்படுத்தி கொண்டாரு. வசீகரிக்கும் சிரிப்பு, கச்சிதமான உடல் அமைப்பு கொண்ட ராமச்சந்திரன் தனது கதைக்கு பொருத்தமாக இருப்பார் அப்படின்னு நினைச்சு இயக்குனர் மோகன் எம்ஜிஆரை நடிகராக்க வச்சு ராஜகுமாரி அப்படிங்கிற திரைப்படத்தை எடுத்தாரு. படத்திற்கு அமோக வரவேற்பு. இருந்தாலும் இனி நடித்தா கதாநாயகன் தான் அப்படின்னு அடம் பிடிக்காம தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள்லயும் துணை கதாபாத்திரத்துல நடிச்சாரு எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் காலகட்டம் தான் எம்ஜிஆருக்கு தமிழ் சினிமாவுல முக்கிய காலகட்டம். தொடர்ந்து துணை கதாபாத்திரத்துல நடித்தவர் ராஜகுமாரி திரைப்படத்துக்கு அப்புறம் மருதநாட்டு இளவரசி அப்படிங்கிற திரைப்படத்துல மீண்டும் கதாநாயகனாக நடித்தாரு. அதே ஆண்டு மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் தயாரிப்புல முதல் முறையாக மத்திய குமாரி திரைப்படமும் வெளியானது. மாஸ்காட்டு இளவரசன் கதாபாத்திரத்துல தோன்றிய எம்ஜிஆரை ரசிகர்கள் கொண்டாடினாங்க. சண்டை காட்சிகளை வித்தியாசமாக நடித்து அசத்தினாரு எம்ஜிஆர். சிறு வயதிலேயே போர்க்கலைகளை கற்றவருக்கு சொல்லியா தர வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஜி யு சின்னப்பா திடீர்னு விபத்து ஒன்றுல காலமானார். தவிர்க்க முடியாத ஆளுமையாக விளங்கிய அவரின் வெற்றிடம் எம்ஜிஆர் பக்கம் இயக்குனரை படையெடுக்க வச்சுது. பி யு சின்னப்பா இரண்டு கைகளால வாள் வித்தையில சிறந்து விளங்கினாரு. அவரை போலவே எம்ஜிஆரும் இரண்டு கைகள்ல வாள்களை சுற்றுவதுல கெட்டிக்காரர். சின்னப்பா ராஜபட்டையாக வேடமிட்ட காலங்கள்ல அவருக்கு யுகதியாக நடித்தவர் எம்ஜிஆர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இரு பெரும் ஆளுமைகளின் வெற்றிடத்தை கச்சிதமாக பயன்படுத்தி எம்ஜிஆர் தகுந்த கதைகள்ல சிறப்பாக நடிப்பை வெளிப்படுத்தி கவனம் பெற்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வெளிவந்த மலைக்கள்ளன் திரைப்படத்துக்கு ஜனாதிபதி விருது கிடைச்சது. அதுக்கப்புறம் சிவாஜி கணேசனும் ரேஸ்ல கலந்து கொள்ள இருவரின் நடிப்புல கூட்டுக்கிளி திரைப்படம் வெளியானது. அது மட்டும்தான் இருவரும் சேர்ந்து நடித்த ஒரே படம். அதுக்கப்புறம் இந்தியா சினிமாக்கள் மெல்ல மெல்ல கலர் திரைப்படங்களுக்கு மாற மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்புல டி ஆர் சுந்தரம் இயக்கத்துல வெளியானது தமிழ் சினிமாவுல முதல் கலர் திரைப்படமான அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். தமிழ் சினிமாவுல முதல் கலர் திரைப்படத்துல நடித்த பெருமைக்கு சொந்தக்காரர் எம்ஜிஆர் தான். அந்த படத்தின் வெற்றியை சொல்ல தேவையில்லை. பல மாயாஜாலங்களை கலர்ல பார்த்த ரசிகர்கள் படத்தை கொண்டாடினாங்க.
எம்ஜிஆருக்கு பல திரைப்படங்கள்ல வில்லனாக நடிக்க எம் ஆர் ராதா நிஜ வாழ்க்கையில எதிராகவே கருதப்பட்டாரு. பட விவகாரம் ஒன்றுக்காக எம்ஜிஆர் வீட்டுக்கு பேச்சுவார்த்தை நடத்த சென்ற எம் ஆர் ராதா எம்ஜிஆரை துப்பாக்கியால சுட்டதாகவும் தகவல் இருக்குது. சிலர் படப்பிடிப்பின் போது துப்பாக்கியால சுட்டதாகவும் சொல்றாங்க. அங்க என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் புரியாத புதிராகவே இருக்குது. அதன் பிறகு எம்ஜிஆரின் குரல் முற்றிலுமாக மாறுபட்ட ஒன்றாக மாறிப்போனது. அதையும் ஐகானாகவே உருவாக்கி சென்றார் எம்ஜிஆர். தாய்க்கு பின் தாரம் திரைப்படத்துல தேவர் பிலிம்ஸிடம் முதல் முறையாக கூட்டணி அமைச்சாரு எம்ஜிஆர். இந்த திரைப்படத்துல காளையுடன் சண்டையிடும் காட்சியில நடிக்க தயக்கம் காட்டினாராம் எம்ஜிஆர். இதனால தயாரிப்பாளர் தேவருக்கும் எம்ஜிஆருக்கும் மன வருத்தம் ஏற்பட்டது. இதனால கோபத்துல இருந்த தேவர் அவருடைய அடுத்த படமான நீலமலை திருடனில் நடிகர் ரஞ்சனை நடிக்க வச்சாரு. அந்த படத்துல எம்ஜிஆர் நடித்தால் எவ்வளவு வரவேற்பு கிடைக்குமோ அதே அளவுக்கு வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. உடனே எம்ஜிஆர் போட்டிக்கு எம்ஜிஆர் பிக்சர்ஸ் அப்படிங்கிற அவருடைய சொந்த தயாரிப்பு நிறுவனத்தை உருவாக்கி தானே இயக்கி இரட்டை வேடத்துல நடித்து நாடோடி மன்னன் அப்படிங்கிற திரைப்படத்தை வெளியிட்டாரு. பாதி கலர்ல எடுக்கப்பட்ட அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்க படத்தின் வெற்றி ரஞ்சன் மீது இருந்த கிரேஸை குறைத்தே விட்டது. அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள்ல நடித்த ரஞ்சனின் படத்துக்கு வரவேற்பு கிடைக்காததுனால மனைவியுடன் அமெரிக்காவில செட்டில் ஆகிவிட்டார் ரஞ்சன். எம்ஜிஆர் இவருடைய முதல் மனைவி தங்கமணி அப்படிங்கிறவரு. உடல் நலக்குறைவால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு தங்கமணி இறந்து விட்டாரு. அவருடைய மறைவுக்கு பிறகு சாதானந்தவாதி அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சு கொண்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு சாதானந்தவாதியும் உடல் நலக்குறைவால இறந்து விட்டாங்க. அதை தொடர்ந்து எம்ஜிஆர் அவர்கள் ஜானகி அப்படிங்கிறவரை மணமுடித்தாரு. கலைவாணர் மரணத்துக்கு அப்புறம் உச்ச நட்சத்திரமாக ஜொலித்தாரு எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல அன்பேவா, தாலிபாக்கியம், நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற ஒரே ஆண்டுல ஒன்பது படங்கள் எம்ஜிஆர் நடிப்புல வெளியானது. அறிஞர் அண்ணா மீது உள்ள பற்றால எம்ஜிஆர் அரசியல்ல இணைந்து மக்களுக்கு தொண்டுகளை ஆற்ற தொடங்கினாரு. சினிமாவுல இருவருக்கு இருந்த மக்கள் செல்வாக்கு காரணமாக கட்சியில உள்ள முக்கிய பொறுப்புகள் இவரிடம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. சினிமா ஒரு பக்கம், அரசியல் ஒரு பக்கம் அப்படின்னு படு பிஸியாக இருந்தார் எம்ஜிஆர். இந்திய அரசியல்ல முதல் முதலாக முதல்வரான நடிகர் அப்படிங்கிற பெருமை எப்படி எம்ஜிஆருக்கு சொந்தமோ அதே போலதான் சினிமாவுல முதல் தேசிய விருது பெற்ற நடிகர் அப்படிங்கிற பெருமையும் எம்ஜிஆரையே சேரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுல ரிக்ஷாக்காரன் படத்துல நடித்ததற்காக எம்ஜிஆருக்கு அந்த விருது கிடைச்சது. மக்களுடன் கூடுதல் பிணைப்பை ஏற்படுத்த எண்ணிய எம்ஜிஆர் சினிமாவோட தனது அரசியல் பயணத்தையும் தொடங்கினாரு. இதனால காங்கிரஸ் கட்சியில தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்ட எம்ஜிஆர் கதர் ஆடை அணிவதை வழக்கமாக்கி கொண்டாரு. தேசிய அரசியல்ல இருந்து எம்ஜிஆரை திராவிட அரசியலுக்கு வர தூண்டியவர் மறைந்த முதல்வர் கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல அண்ணா உருவாக்கிய திமுகவுல தன்னை இணைத்து கொண்டாரு எம்ஜிஆர். தொடர்ந்து படங்கள்ல நடித்து வந்த எம்ஜிஆர் பாடல்கள்லயோ வசனங்கள்லயோ அதிகம் கவனம் செலுத்த தொடங்கினாரு. ஒரு பாடல் உருவானா அது எம்ஜிஆர் நடிப்பு சம்பவங்கள்ல அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டுச்சு. அதற்கு கண்ணதாசன் வரிகளும் எம் எஸ் வியின் இசையும் பெரிதும் உதவுச்சு. புரட்சி தலைவர் அப்படிங்கிற அடைமொழி சினிமாவுல உருவாகியது. அவருடைய அரசியல் தீவிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல அவருடைய ஐம்பதாவது வயதுல சட்டமேலவை உறுப்பினராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எம்எல்ஏ ஆகவும் இருந்தாரு எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல திமுகவின் பொருளாளராக எம்ஜிஆர் நியமிக்கப்பட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அண்ணாதுரை காலமானாரு. அண்ணா மறைவுக்கு அப்புறம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சரானாரு. கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் இருந்த வேறுபாடு காரணமாக எம்ஜிஆர் திமுகவை விட்டு நீங்கி அதிமுக அப்படிங்கிற புதிய கட்சியை தொடங்கினாரு. எம்ஜிஆருக்கு இருந்த மக்கள் செல்வாக்கு மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று தமிழகத்தின் முதலமைச்சரானாரு. தீவிர அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் சினிமாவிலையும் கவனம் செலுத்தினாரு எம்ஜிஆர். குறிப்பாக எம்ஜிஆர் ஜெயலலிதா காம்போவை பார்ப்பதற்கே திரையரங்குல கூட்டம் கூடுதலாக அலைமோதும். தன்னை விட முப்பது வயது இளையவரான ஜெயலலிதாவுடன் திரைக்கு பின்னால எம்ஜிஆர் பாராட்டிய நட்பு அவருக்கு நெருக்கமானவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் பிடிக்கவில்லை. அப்படின்னாலும் ஜெயலலிதாவின் சுறுசுறுப்பையும் புத்திசாலித்தனத்தையும் வெகுவாக ரசித்த எம்ஜிஆர் தனது கட்சியில அமர்த்தி பல முக்கிய பொறுப்புகளை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தமிழகத்துல மூன்று முறை முதலமைச்சராக இருந்தாரு. ஆட்சி காலத்துல எம்ஜிஆர் அவர்கள் பல நல்ல திட்டங்களை நடைமுறைப்படுத்தினாரு. சத்துணவு திட்டம், இலவச சீருடை திட்டம், இலவச மின்சார திட்டம், பெண்களுக்கு அரசு வேலையில முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு திட்டம் அப்படிங்கிற திட்டங்களை அறிமுகப்படுத்தினாரு. தீவிர அரசியல்ல இருந்த காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் காலகட்டத்துல சிறுநீரக பாதிப்பு, நீரிழிவு போன்ற பிரச்சனைகளால அவதியுற்றாரு எம்ஜிஆர். தொடர்ந்து ஓய்வுல இருந்த எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி சென்னையில இருக்கிற ராமாவரம் தோட்ட இல்லத்துல அவர் காலமானாரு. இவரின் இழப்ப கண்ட தமிழக மக்கள் மீளா துயரத்துல இருந்தாங்க. மெரினா கடற்கரையில எம்ஜிஆர் அடக்கம் செய்யப்பட்ட இடம் நினைவிடமாக இருக்குது. அவருடைய இறப்புக்கு அப்புறம் மத்திய அரசு பாரத் ரத்னா விருது வழங்கி கௌரவித்திருக்குது. அவருடைய புகழ் தமிழகத்துல இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்குது. நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய அறிந்தும் அறியாமலும்.